Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. இன்றைக்கி நம்ம episode four forty nine subscribers real life ghost experience தாங்க வந்து பார்க்க போகிறோம். பள்ளி பருவத்துக்கு அப்புறம் காலேஜுக்கு என்டர் ஆகும் இல்லையா, அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறையா பசங்க என்ன ஆசைப்படுவாங்க அப்படின்னா, ஹாஸ்டலில் தங்கி நம்ம வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஆசைப்படுவாங்க. அப்படி நீங்கள் ஹாஸ்டலில் தங்கி அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி, அதுலேயும் குறிப்பாக அது ஒரு அமானுஷமான பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா அப்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? பயங்கர டெரிஃபைங்காக இருக்கும்ல. வெல், இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற நிகழ்வுலையும் அப்படிப்பட்ட ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வு தாங்க காத்துக்கிட்டு இருக்கு. வெல், இந்த நிகழ்வை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற நிகழ்வு சென்னையிலிருந்து பூஜா அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் மெயில் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த ஒரு அமானுஷமான நிகழ்வு அவங்களுக்கு கிட்டத்தட்ட எட்டு வருடங்களுக்கு முன்னாடி நடந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. சரி, கதையோடைய ஸ்டார்டிங்லேருந்து வர ஆரம்பிப்போமே. பூஜா வந்து பார்த்திங்கன்னா சென்னையை சேர்ந்தவங்க தான். அவங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே பெண். ஸோ சின்ன வயசுலேருந்தே அவங்க சென்னையில் தான் அவங்களுடைய பள்ளி படிப்பை முடிக்கிறாங்க. படிக்கும்போதே அவங்களுடைய மிகப்பெரிய ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா, டிகிரி வந்து சென்னையில் படிக்கக்கூடாது, பக்கத்து ஸ்டேட்ஸில் தான் படிக்கணும். அதாவது கர்நாடகா போய் படிக்கணும், ப்ராபப்ளி Bangalore ஆக இருக்கலாம், இல்லைனா ஆந்திரா போய் படிக்கணும், இல்லைனா கேரளா போய் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் தான் அவங்க வந்து படிப்பை கண்டினியூ பண்ணுறாங்க. இந்த ஒரு ஆசை அவங்க அப்பா அம்மாவுக்கும் நல்லா தெரியும். அவங்களும் வந்து பூஜாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. சரிம்மா, உனக்கு என்ன விருப்பமோ அது பண்ணு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க பள்ளி படிப்பு முடிச்சதுக்கப்புறம் காலேஜுக்காக வந்து பார்த்திங்கன்னா Bangalore இல் அப்ளை பண்ணுறாங்க. Bangalore இல் இருக்கிற ஒரு பிரபல காலேஜில் வந்து அவங்களுக்கு சீட்டுமே கிடைக்குது. சந்தோஷமாக அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க அங்கே போய் ஸ்டே பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த காலேஜுக்குன்னே ஒரு தனி ஹாஸ்டல் இருக்கான். ஆனால் அதில் என்ன இதுனா, அந்த ஹாஸ்டல் வந்து காலேஜோட ப்ரொமைசஸ்க்குள்ளே இல்லை, அதாவது காலேஜுக்குள்ளே கிடையாது. காலேஜ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. தனியாக ஒரு தனி பில்டிங்னே வச்சுப்போமே, அப்படி தான் அந்த ஹாஸ்டல் வந்து இருக்குது. ஸோ அந்த ஹாஸ்டலையும் போய் பார்க்குறாங்க. இவங்களுக்கு ஹாஸ்டலை வந்து பிடிச்சி போயிடுது. அதுக்கப்புறம் ஃபைனலாக இவங்க வந்து காலேஜுக்கு போய் சேர வேண்டிய ஒரு நாளும் வருது. சென்னையிலேருந்து Bangalore க்கு போகிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் வழியாக தான் போகிறாங்க. ஸோ போகும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஏஜ்லேயே வந்து ஒரு பொண்ணு அந்த அவங்க பக்கத்து சீட்டில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பேர் வந்து Priya. ஸோ அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் சொல்கிறாங்க, இப்போ தான் ப்ளஸ் டூ முடிச்சிருக்காங்க, Bangalore இல் இருக்கிற ஒரு காலேஜில் வந்து எனக்கு சீட்டு கிடைச்சிருக்கு, அங்கே படிக்கிறதுக்காக போயிருக்கேன், இந்த ஹாஸ்டலில் தான் தங்கியிருக்கேன் அப்படின்னு வந்து அவங்க டீட்டெயில் எல்லாம் சொன்னதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஷாக் என்னென்னு கேட்டிங்கன்னா, பூஜா எந்த காலேஜுக்கு போகிறாங்களோ அதே காலேஜுக்கு தான் பிரியாவும் போகிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே கோர்ஸ் தான் எடுத்திருக்காங்க, ஒன்றா தான் படிக்க போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ட்ரடக்ஷன் கிடைச்ச உடனே பூஜாவுக்கும் பிரியாவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஹாப்பினஸ். ரெண்டு பேரும் இன்ஸ்டண்ட்டாக க்ளோசஸ்ட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸாகவே மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு போகிறாங்க, காலேஜில் ஜாயின் பண்ணுறாங்க. ஹாஸ்டலில் போயிட்டு அவங்களுக்கு ரூம் நம்பர்ஸ் வந்து அலோகேட் பண்ணுவாங்க இல்லையா, ரூம் நம்பர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ரூம் நம்பர் கொடுக்கும் போதுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ரூம் நம்பர் கொடுக்கப்படுது. மூணாவது மாடியில் இருக்கிற ட்ரிபிள் த்ரீ அப்படின்ற ஒரு ரூம் நம்பர் வந்து கொடுக்கப்படுதுங்க. ஸோ இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்தை வந்து அவங்க அப்பா அம்மா கிட்டேயும் ஷேர் பண்ணுறாங்க. அவங்க அப்பா அம்மாவும் ரொம்ப சந்தோஷம். என்ன சந்தோஷம் பண்ணுறாங்கன்னா, சின்ன வயசுலேருந்து இந்த பொண்ணு தனியாகவே வளர்ந்துட்டாங்க, இப்போ வந்து இங்கே எப்படி கஷ்டப்பட போகிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சி கவலையாக இருந்தோம், பரவாயில்ல இப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டும் கூட இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனில் ரெண்டு பேருடைய அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க இவங்களுடைய ஹாஸ்டல் ரூமுக்கும் போகிறாங்க. இந்த ட்ரிபிள் த்ரீ அப்படின்ற ஒரு ஹாஸ்டல் ரூம் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் three three four hostel room இருக்குது. அந்த ஹாஸ்டல் ரூம் வந்து பார்த்திங்கன்னா பூட்டப்பட்ட நிலையில் இருந்திருக்குங்க. ஸோ பூஜாவும் பிரியாவும் ப போகிறாங்க. அந்த ரூமில் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு பெட்டு வந்து போடப்பட்டிருக்கு. அஞ்சு பெட்டில் இவங்க ரெண்டு பேர் வந்து ரெண்டு பெட் ஆக்கியபை பண்ணிட்டாங்க. இன்னும் ரெண்டு பெட்டுக்கு வந்து வேறு பொண்ணுங்க வந்து வராங்க. ஸோ நாலு பேர் கொண்ட ஒரு பர்சன் வந்து அந்த இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பெட் மட்டும் வேக்கண்ட்டாக இருக்குங்க. சரி, பக்கத்தில் இருக்கிற ரூம் ஏன் லாக் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வந்திருக்கிற ரெண்டு பொண்ணுங்க கிட்ட வந்து பூஜா கேட்குறாங்க. இல்லை இல்லை அதை பற்றின எந்த இன்ஃபர்மேஷனும் எங்களுக்கு தெரியாது, நாங்களும் இங்கே புதுசு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இது, எல்லா ரூமுமே வந்து ஆக்குபைடாக இருக்குது, பக்கத்தில் இருக்கிற ரூம் மட்டும் ஏன் பூட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் நிறையா பொண்ணுங்க கிட்ட கேட்குறாங்க. ஆனால் யாருக்குமே அதுக்குண்டான இன்ஃபர்மேஷன் தெரியவே இல்லை. சரி, ஏன் அவங்க அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு டேரெக்டாக வார்டன் கிட்டே கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்டல் வார்டன் கிட்ட கேட்குறாங்க. வார்டன், இந்த மாதிரி ட்ரிபிள் த்ரீ ரூம் நம்பரில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணுறோம், த்ரீ த்ரீ ஃபோர் ஏன் பூட்டப்பட்ட நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே வார்டனுடைய முகம் வந்து பார்த்திங்கன்னா மாறுது. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை அது வந்து நாங்கள் ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணுறோம், அதனால தான் அது வந்து லாக் பண்ணி இப்போ வச்சுருக்கோம், அதை பற்றி எதுவும் பேச தேவையில்ல, நீங்கள் போயிட்டு உங்களுடைய வேலையை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பூஜாவும் பிரியாவும் அவங்களுடைய வேலையை கண்டினியூ பண்ணுறாங்க. ரெகுலராக காலேஜஸ் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜாலியாக அவங்களுடைய காலேஜ் லைஃப்பை வந்து என்ஜாயுமே பண்ணுறாங்க. ஆனால் பூஜாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் தோணிக்கிட்டே இருக்குது. என்னடா இது, இந்த பக்கத்தில் ரூம் வந்து எப்பயுமே லாக்டு தான் இருக்குது, ஸ்டோர் ரூம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஸ்டோர் ரூம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து திறக்கணும், உள்ளே இருக்கிற பொருள் ஏதாவது எடுக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் நடக்கணும்ல. ஆனால் எந்த விதமான ஆக்டிவிட்டியும் நடக்கிற மாதிரியே தெரியல. உண்மையிலேயே அந்த ரூமில் என்ன தான் இருக்குது அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து உண்டாகுதுங்க.
இதே விஷயத்த வந்து பிரியா கிட்ட சொல்கிறாங்க, ஏய் இந்த மாதிரி பக்கத்து ரூமில் ஏதோ ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன், நம்ம வேணா கதவு வழியாக பார்க்கலாமா, அதாவது அந்த லாக் போடும்போது அந்த சின்னதாக ஓட்டை வரும் இல்லையா, அந்த ஓட்டை வழியாக பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பிரியா சொல்கிறாங்க, சும்மா இருக்க மாட்டேன், நீ வேற கம்முன்னு இரு, வார்டனுக்கு தெரிஞ்சு அவ்வளோதான், அன்றைக்கி அந்த ரூமை பற்றி கேட்டதுக்கே அவங்க வந்து செம்ம திட்டு திட்டாங்க, நீ வேற சும்மா இல்லாமல் இந்த மாதிரி அந்த ஓட்டை வழியாக பார்க்கலாம், இங்கே பார்க்கலாம், அங்கே பார்க்கலான்ற அதெல்லாம் தேவையில்லாமா, நம்ம பாட்டுக்கு நம்ம இருந்தோமா, நம்மளுடைய வேலையை பார்த்தோமா, கம்முன்னு போயிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பூஜா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆர்வ கோளாறு ரொம்ப ஜாஸ்தி, ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் தூங்கிடுறாங்க. ஸோ இவங்க மெதுவாக அங்கே நடந்து போகிறாங்க. நடந்து போயிட்டு அந்த ஓட்டை இருக்குல்ல, டோர் ஓட்டை வழியாக பார்க்குறாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் இருட்டு. வார்டன் சொன்ன மாதிரி ஸ்டோர் ரூமாக அதை யூஸ் பண்ணல. ஏன்னா ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பாக நிறையா பொருட்கள் அங்கங்கே போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பொருளும் போட்ட மாதிரி தெரியல. அந்த இடத்துல பெட்டு மட்டும்தான் போட்டிருக்கு. வழக்கம் போல் ஒரு அஞ்சு பெட்டு வந்து போட்டிருக்கு. அப்படியே அந்த ஸ்டோர் ரூமில் பார்த்துட்டே இருக்காங்க. என்னடா இது, எதுவுமே இல்லையேடா, கொஞ்சம் கூட இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருக்கும்போது பட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூமுடைய ஜன்னல்கள் வந்து டப்புன்னு திறக்குதுங்க. டப்புன்னு திறந்த உடனே லைட்டாக கொஞ்சம் லைட் வந்து உள்ளே வருது. ஸோ அவங்களுக்கு கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து தெரிய ஆரம்பிக்குது. அப்படியே கொஞ்சம் உத்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அங்கே ஒரு அஞ்சு பெட்டு போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த அஞ்சு பெட்டில் ஒரு பெட்டில் யாரோ உட்கார்ற மாதிரி அந்த பெட்டு வந்து சருகுடாமுங்குதுங்க. இதை பார்த்த உடனே இவங்களுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுடுது, பதறுது. ஐயோ என்னடா இது பெட்டில் யாரோ உட்கார்ற மாதிரி இருக்குது, உண்மையிலேயே இது ஏதோ பிரச்சனைக்குரிய ரூம் தான் போல இருக்குது, நம்ம தான் தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அப்படின்னு சொல்லி இவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பட்டுன்னு இவங்களுடைய ஷோல்டர் மேலே யாரோ கையை வைக்கிறாங்க. பதறி அடிச்சுக்கிட்டு திரும்பி பார்த்தா பின்னாடி பிரியா நிற்கிறாங்க. பிரியா வந்து சொல்கிறாங்க, பைத்தியக்காரி அடி நீ, நான் எவ்வளோ சொன்னேன் இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பார்க்காத, ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, வா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜாவை தர தரன்னு இழுத்துக்கிட்டு ரூமுக்குள்ளே போகிறாங்க. பூஜாவுக்கு ரொம்ப பயம் இப்போ அளவுக்கு அதிகமாயிருச்சு. அவங்க பார்த்த விஷயத்த சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பிரியா வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, என்ன தூக்கம் வரல, நீ காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பதறி போயிட்டு நான் வெளியே வந்து தேடுறேன், நீ பக்கத்தில் பார்த்துக்கிட்டு இருக்க, என்னதான் ஆச்சு, என்ன பார்த்த அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பூஜானால அவங்க என்ன பார்த்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியலங்க. அப்படியே பயத்தில் ஃப்ரீஸ் ஆகி போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பயங்கரமாக வேர்த்து கொட்டிக்கிட்டு இருக்கு. ஏ என்ன ஆச்சு, ஏன் இப்படி பயப்படுற, ஏன் இப்படி பயப்படுறேன்னு பிரியா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பூஜா வாய் திறக்கவே இல்லை. சரி நீ பேசவே மாட்ட பொழுது, சரி கம்முன்னு உட்காந்துக்கோ, நான் வந்து படுத்து தூங்குறேன்ப்பா, எனக்கு நல்லா தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலை ஒரு ரெண்டு மணி ஆகுதுங்க. சரி நான் போய் தூங்குறேன்னு சொல்லி அவங்க போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. பூஜாவுக்கு தூக்கம் வரவே இல்லை. ஃபுல்லாக அதை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரூமுக்குள்ளே என்ன இருந்திருக்கும், பெட்டு மேலே யாரும் உட்காரல அப்படின்றது வந்து எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது எப்படி பெட்டு மேலே யாரோ உட்கார்ந்த மாதிரி பெட்டு கீழே அமுங்குச்சு அப்படின்ற ஒரு கேள்வி இவங்களுடைய மனசுக்குள்ளே ஃபைனலாக ஓடிக்கிட்டே இருக்குது. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஃபைனலாக பூஜா வந்து தூங்கிடுறாங்க. நல்லா டீப் ஸ்லீப்பில் இருக்கும்போது பட்டுன்னு அவங்களுக்கு தூக்கம் கலையுதுங்க. இவங்களுடைய ரூமில் ஒட்டுமொத்தமாக நாலு பெட் இருக்குது. நாலு பெட்டுமே ஆக்குபைட், சாரி அஞ்சு பெட் இருக்குது. அஞ்சு பெட்டில் நாலு பெட்டு ஆக்குபைடு. ஆனால் ஒரு பெட்டு வந்து பார்த்திங்கன்னா காலியாக இருக்குது. ஸோ அந்த காலியாக இருக்கிற பெட்டுக்கு யாருமே வரல, எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டும் அங்கே வந்து தங்கலை.
ஸோ இவங்க அப்படியே கண்ணு முழிச்சு பார்க்கும்போது பூஜா இவங்க பெட்டில் படுத்துட்டு இருக்காங்க. ஆப்போசிட்ல தான் அந்த காலியான பெட் இருக்குது, கரெக்டுங்களா? அந்த காலியான பெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பெண்ணு ஒரு மாதிரி அழுக்கு ட்ரெஸ்ஸு போட்டு உட்காந்துக்கிட்டு அப்படியே பூஜாவையே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறத வந்து இவங்க பார்க்குறாங்க. பார்த்த உடனே இவங்களுக்கு அப்படியே பதறுது, என்னடா இது, யாரா இந்த பொண்ணு, ஒருவேளை நியூ ஜாயினியோ, நியூ ஜாயினியாக இருந்தாலும் ஏன் நைட்டு மூணு மணிக்கு வந்து நம்மளுடைய பெட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு பயம். அப்படியே அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கையை கட்டி வேற யாரையுமே பார்க்கல, வெறும் பூஜாவை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்குது. அதோடைய பார்வையை வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப பயம் கொடுக்குதுங்க. திடீர்னு அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா அதோடைய முடியை வந்து அப்படியே பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்குது. அதோடைய முடியை பிடிச்சி இழுத்துக்கிட்டே பெட்டிலிருந்து கீழே இறங்குதுங்க. இறங்கின உடனே பூஜாவுக்கு இன்னும் கொஞ்சம் ஹார்ட் பீட் வந்து ரைஸ் ஆகுது. என்னடா இது கீழே இறங்குதே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பிரியாவை எழுப்பலாமா அப்படின்னு சொல்லி திரும்புகிறாங்க. அந்த பக்கம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. பிரியாவும் நல்லா தூங்குறாங்க பக்கத்து பெட்டில், இன்னும் ரெண்டு பெட்டில் இன்னும் ரெண்டு தோழிகள் அவங்களும் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அப்படியே திரும்புகிறாங்க. திரும்பி பார்த்தா அந்த பொண்ணு மெது மெதுவாக மெது மெதுவாக பூஜாவை நோக்கி நடந்து வர ஆரம்பிக்குதுங்க. கரெக்டாக பூஜாவுடைய பெட்டு மேலே இப்படி கையை வைக்குதுங்க. கையை வச்சு பூஜாவுடைய முகத்தை பக்கத்தில் இப்படி வந்து அப்படி பார்க்குதுங்க. பார்க்கும்போது அந்த முகம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கோராமையாக இருக்குது. அந்த பொண்ணு மேலே அவ்வளோ அளவுக்கு அதிகமான ஒரு பேட் ஸ்மெல் வருதுங்க. அப்படியே பதட்டத்தில் கதறிட்டு அப்படி எழுந்து உட்காடுறாங்க பாருங்க. அப்போ தான் ஃபைனலாக பூஜா கண்ணு முழிக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது இது வரைக்கும் அவங்க கண்டது கனவு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. சுற்றி முற்றி பார்த்தா யாருமே இல்லை. அந்த பெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா காலியாக இருக்குது. ஓ, ஒரு பேடு கனவு தான் கண்டிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவங்களுடைய மனசை தேர்த்துக்கிறாங்க. தேர்த்திட்டு அப்படியே அந்த ஹாஸ்டல் ரூமுடைய டோர் இருக்கும் இல்லையா, டோர் பக்கத்தில் பார்க்கும்போது வெளியே வராண்டால யாரோ இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்து போய்கிட்டு இருக்க மாதிரி அந்த ஷேடோ தெரியும் இல்லையா, அந்த ஷேடோ மட்டும் தெரியுதுங்க. ஷேடோ தெரிஞ்ச உடனே இவங்க என்ன யோசிக்கிறாங்க, என்னடா இந்த டைமில் டைம் ஒரு மூணு மணிக்கிட்ட இருக்கும், இந்த டைமில் யாரா வெளியே நடக்கிறது அப்படின்னு சொல்லி பூஜா எழுந்துக்கிறாங்க. எழுந்து போயிட்டு கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. கதவை ஓப்பன் பண்ணி பார்த்தா உண்மையிலேயே அந்த பால்கனியில் யாருமே இல்லைங்க. யாருமே இல்லாத பால்கனியில் யாரோ நடக்கிற மாதிரி ஷேடோ மட்டும் தெரியுது. ஆனால் உண்மையிலேயே அந்த இடத்துல யாரும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த அப்போ தான் பூஜா புரிஞ்சுக்கிறாங்க. அப்போது இவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குன்றதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். பயங்கரமாக பயந்துருக்காங்க. சைலண்ட்டாக கதவை மூடுறாங்க. அவங்க பாட்டுக்கு வந்து கம்முன்னு படுத்துக்கிறாங்க. படுத்துட்டு ரொம்ப பயத்தில் அன்றைக்கி நைட்டு முழுவதும் தூங்காமலே இருந்திருக்காங்க. இப்படியே அன்னைக்கு நாள் வந்து போகுது. அடுத்த நாள் அவங்க காலேஜுக்கு போகிறாங்க. காலேஜுக்கு போயிட்டு காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா பிரியா கிட்ட நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லியிருக்காங்க. பிரியாவுக்கு இந்த அமானுஷங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. சரி என்ன என்னன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பூஜா வந்து இது மாதிரிலாம் பார்த்தேன், எனக்கு கனவு தான் வந்துச்சுன்னு நினச்சேன், ஆனால் உண்மையிலேயே நடந்ததானும் கூட எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்காத, அது வந்து கனவாக தான் இருக்கும், நீ வந்து ஃப்ரீயாக விடு அப்படின்னு சொல்லி பிரியா வந்து பூஜாவை சமாதானப்படுத்துகிறாங்க.
அதுக்கப்புறம் பூஜா இதே மேட்ரு அவங்க அம்மா கிட்ட சொன்ன உடனே அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் ரூமில் சாமி படம் வாங்கி வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா எல்லாமே இருக்குது, சாமி படம் மட்டும் இல்லை, முதல்ல போயிட்டு மார்க்கெட்லேருந்து சாமி படத்தை வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வந்து ரூமுக்குள்ளே வைங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பூஜா வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க. அவங்களுடைய மற்ற ரெண்டு தோழிகள் இருக்காங்களே அவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க. போயிட்டு சாமி படம் வாங்குறாங்க. இவங்களுக்கு பிடிச்ச சாமி வந்து பார்த்திங்கன்னா ஹனுமான், அதாவது ஆஞ்சநேயர் சாமி. ஸோ அவருடைய படத்தை வாங்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுடைய ரூமுக்குள்ளே நடந்து, அதாவது ரூமுக்கு நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பிரியா கிட்டேருந்து ஒரு ஃபோன், என்னன்னா ஹே உடனே சீக்கிரம் வாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இவங்க குடுகுடுன்னு உள்ளே போய் பார்த்தா பிரியா வந்து பார்த்தீங்கன்னா பெட்டு மேலே உட்காந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பூஜாவும் மற்ற ரெண்டு தோழிகளும் வந்து பிரியா கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. பிரியா வந்து அழுதுகிட்டே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பூஜா நீ வந்து எனக்கு ஒரு கனவை பற்றி சொல்லிட்டு இருந்தல்ல, அதே மாதிரி தான் எனக்கு இப்போ நடந்தது. ஆனால் உண்மையிலேயே நான் கனவுல இருக்கிறேன்னா நிஜத்தில் இருக்கிறேன்னான்னு எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்னை விட்டுட்டு போகாத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. சரி சரி எங்கேயும் போகல, நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வாங்கிட்டு வந்த ஹனுமான் படத்தை வந்து மாட்டுறாங்க. மாட்டிட்டு கொஞ்சம் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு, சரி நம்ம ஹனுமான் படத்தெல்லாம் வச்சுருக்கோம், எதுவுமே ஆகாது, நம்ம கம்முன்னு இங்கே வந்து உட்காரலாம், ஃபன் பண்ணலாம், நீ அதை பற்றி மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் பாட்டெல்லாம் ப்ளே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படியே வந்து ஒரு ஒரு மணி நேரம் போகுது. ஒரு மணி நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே மொட்டை மாடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி மொட்டை மாடிக்கு வந்து போகிறாங்க. ஸோ பிரியாவுமே வந்து பார்த்திங்கன்னா மற்ற தோழிகள் கூட மொட்டை மாடிக்கு தான் வந்து போகிறாங்க. பூஜா வந்து பார்த்திங்கன்னா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களுடைய ரூம்லேயே வந்து இருக்காங்க. சரி நான் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு வரேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பூஜா வந்து அவங்களுடைய ரூமில் உட்காந்துக்கிட்டே இருக்கும்போது பதினஞ்சு நிமிஷம் கழித்து திடீர்னு எல்லாருமே மொட்டை மாடியிலேருந்து ஐயோ பேய் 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 அப்படின்னு குடு குடு குடுன்னு ஓடி வராங்க. என்னடா இது இவ்வளோ சவுண்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பூஜா வந்து வெளியே போகிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க ரூமில் தங்கி இருந்தாங்களா மற்ற ரெண்டு தோழிகள் அவங்களுமே பயந்து ஓடி வராங்க. ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் வரீங்க, பிரியா எங்கடி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பிரியா வந்துக்கிட்டே இருக்கா, எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அவளை பார்க்குறதுக்கு தான் மெயினாக பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி குடுகுடுன்னு ரூமுக்குள்ளே ஓடுறாங்க. என்னாச்சு, என்ன பைத்தியக்காரித்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பூஜா வந்து போகிறாங்க. போனால் பிரியா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மெது மெதுவாக நடந்து வராங்க. அவங்களோட நடையே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னடா இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பிரியா கிட்ட போய் பேசுகிறாங்க. பிரியா வந்து எதுவுமே பேசாமல் பூஜாவை பார்த்து முறைக்கிறாங்க. முறைச்சிட்டு திரும்பியும் தலையை திருப்புறாங்க. அப்படியே நேராக வந்து அவங்க பெட்டில் போய் படுத்து தூங்குறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி மற்ற தோழிகள் கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி மொட்டை மாடியில் நம்ம நின்றுக்கிட்டே இருந்தோம், நின்றுக்கிட்டே இருக்கும்போது ஃபோட்டோ செஷன்ஸை செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பிரியா நின்றுக்கிட்டு இருந்தா, பிரியா கூட மற்ற ரெண்டு தோழிகள், அதாவது மூணு பேர் போயிருந்தாங்களே, மூணு பேரும் நின்று செல்ஃபி எடுக்கும்போது அதில் ஒரு பொண்ணுடைய ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா பிரியா இருக்குது, அந்த ரெண்டு பொண்ணுங்க இருக்குது. ஆனால் மூணு பேர் தானே ஃபோட்டோவில் விழணும், ஃபோட்டோவில் நாலு பேர் விழுந்திருக்காங்க. கரெக்டாக பிரியாவுடைய தலைக்கு மேலே இன்னொரு உருவம், அதாவது அந்த உருவம் யாருதுன்னு கேட்டிங்கன்னா கனவுல பார்த்தாங்க இல்லையா பூஜா, அந்த உருவம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருக்குது. இன்ஃபேக்ட் பிரியாவுக்குமே அந்த உருவம் தெரியும். அந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே பிரியா அப்படியே பயங்கரமாக பயப்படுறாங்க. அவங்களுடைய கை கால்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. நடுங்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பட்டுன்னு அப்படி ரெண்டு கையும் கீழே வைக்கிறாங்க. கையை கீழே வச்சுட்டு இப்படி மேலே பார்க்கும்போது அவங்க அவங்கள மாதிரியே பார்க்கல. இன்ஃபேக்ட் அந்த உருவம் எப்படி பார்த்துச்சோ அதே மாதிரி வந்து பிரியா பார்க்குறாங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு தான் அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பயந்து வந்து கத்த ஆரம்பிச்சிருக்கு. அவங்க கத்துறதை பார்த்து மற்ற எல்லா பொண்ணுங்களும் கத்தி திபு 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 திபுன்னு கீழே ஓடி வந்திருக்காங்க. ஸோ இந்த மேட்ரு இதெல்லாம் பூஜாவுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் பூஜாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு ஷாக்கு. ஒருவேளை பிரியா பார்த்து பயந்துருப்பா அப்படின்னு சொல்லி தான் நினச்சிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரூமுக்குள்ளே போகிறாங்க. ரூமுக்குள்ளே போய் பார்க்கும்போது இன்னொரு மிகப்பெரிய ஷாக் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரியா அங்கே ஒரு ஹனுமான் படத்தை மாட்டி வச்சுருந்தாங்க இல்லையா பூஜா, அந்த ஹனுமான் படத்தை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இழுத்து கீழே போட்டு உடச்சி மெரி மெரின்னு மெரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்த உடனே பூஜாவுக்கு சரியான ஒரு கோவம். என்ன நீ எவ்வளோ தைரியம் தான் என்னுடைய ஹனுமான் படத்தை வந்து நீ உடைக்கலாம் அப்படின்னு போய் சண்டை போடும்போது பிரியா எதுவுமே பண்ணாமல் அப்படியே திரும்பி முறைக்கிறாங்க. பூஜாவை ஓங்கி ஒரு பலார்னு ஒரு அடி அடிக்கிறாங்க. பூஜா எகிரி வந்து பெட்டில் விழுறாங்க. என்னடா இவ அடிகளாக ஆரம்பிச்சிட்டா, ஒரு மாதிரி ரொம்ப வயலண்ட் ஆகிட்டா, இந்த மாதிரி நான் நடந்துக்கவே மாட்டாளே, என்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த செகண்ட்லேருந்து பூஜாவுக்கும் பிரியாவுக்கும் ஒரு கோல்டு வார் மாதிரி ஸ்டார்ட் ஆகுதுங்க. ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் இப்படியே போகுது, எதுவுமே பேசிக்காத மாதிரியே இருக்குது. அப்புறம் தான் ஒரு சில விஷயங்களை வந்து பூஜா வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பிரியா எப்பயுமே இவங்களுக்கு எதிரான செயல்கள் மட்டுமே தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திடீர் திடீர்னு பூஜாவுடைய பொருட்கள் எல்லாம் காணாமல் போய்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் நோட்டீஸ் பண்ணுறாங்க. யாருடா பொருள்கள் எல்லாம் திருடுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு நாள் சீக்கிரமாகவே காலேஜ்லேருந்து வந்துடுறாங்க. வந்து பார்த்தா இவங்களுடைய பேக்கை யார் நோண்டிக்கிட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா பிரியா வந்து நோண்டிக்கிட்டு இருக்காங்க. நோண்டிட்டு அந்த புக் இருக்குல்ல, புக் எடுக்கிறாங்க. புக்கில் இருக்கிற பேஜஸ் வந்து கிழிக்கிறாங்க. பேஜை கிழிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே அதை போட்டு வாயில் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு இன்சிடெண்ட்டை பார்த்ததுக்கப்புறம் இவங்க செம்ம கோவத்தில் பிரியா கிட்ட இதை பற்றி பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசுகிறாங்க. பேசும்போது நார்மலான பேச்சுவார்த்தையாக நடந்திருக்கும். ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போடுறாங்க. ரெண்டு பேரும் அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஃபைனலாக அவங்க எது கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்து நடக்குதுங்க. அந்த இடத்துல பிரியா மட்டும்தான் வந்து ரொம்ப வியர்டாக பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா. ஆனால் பிரியா மட்டும் இல்லைங்க, கூட ஒரு ரெண்டு பொண்ணுங்க இருந்தது இல்லையா, அந்த ரெண்டு பொண்ணுங்களும் ரொம்ப வியர்டாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த ரெண்டு பொண்ணுங்களும் டிஃப்ரெண்ட்டாக நடந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு பொண்ணுங்களும் பெட்டு மேலே குதிக்க ஆரம்பிச்சிருக்கு, சிரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ மூணு பேரும் ஒரே மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணுறதை பார்த்த பூஜா அப்படியே ஷாக்கில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஃபைனலாக இந்த மூணு பேரும் ஒரு ஒரு பெட்டில் எழுந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ரெண்டு கையும் ரெண்டு காலும் இப்படி வச்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க.
மூணு பேரும் மூணு பெட்டிலிருந்து அப்படியே பூஜா மேலே குதிக்கிறாங்க. பூஜா வந்து அலறாங்க. ஆனால் இங்கே என்ன ஆயிருக்குன்னா, அந்த ஹாஸ்டல் ரூமுடைய டோர் வந்து பார்த்திங்கன்னா மூடப்பட்ட நிலையில் இருந்திருக்கு. வெளியே பூஜாவுடைய சத்தத்தை கேட்டு எல்லாரும் ஓடி வராங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. கதவை தர கதவை தரன்னு தட்டுறாங்க. ஆனால் பூஜானால எப்படி கதவை திறக்க முடியும்? பூஜா தான் செம்மடி வாங்கிக்கிட்டு இருக்காங்களே மூணு பேர்கிட்டையும். மூணு பேரும் மாற்றி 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 பூஜாவை அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு அவங்க வந்து கதறல் சத்தத்தை கேட்ட வெளியே இருந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அதை மற்ற பொண்ணுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கதவை வந்து உடைக்கிறாங்க. உடைச்சிட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்து அந்த மூணு பெண்ணுங்களையும் பிடிச்சி, அதாவது பிரியா மற்ற ரெண்டு பொண்ணுங்களையும் பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணி நிறுத்துறாங்க. பூஜாவை பார்க்குறாங்க. பூஜா வந்து பார்த்திங்கன்னா செம்ம அடி வாங்கி மூஞ்சி எல்லாம் கீறல், கையெல்லாம் கீறல், அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு. இந்த மாதிரி ரொம்ப கொடூரமான ஒரு நிலையில் அப்படியே கீழே படுத்திருக்காங்க. ஃபுல்லாக ரத்த ரத்தமாக ஆயிட்டிருக்கு. ஐயோ என்ன எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக இந்த மேட்ரை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருடைய பெற்றோர்கள், அதாவது பூஜாவுடைய பெற்றோர்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, பிரியாவுடைய பெற்றோர்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பதறி அடிச்சுக்கிட்டு வராங்க. வந்து பூஜாவை வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. இல்லை இல்லை இங்கே இருக்கிறது வந்து சரிப்பட்டு வராது, காலேஜ் படிப்பே வேணாம், நீ வா சென்னையில் இருக்கிற ஒரு காலேஜ்லேயே படிச்சுக்கோ, என் கூடவே இருக்கு இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா உடனடியாக காலேஜ்லேருந்து டிசி வாங்குறாங்க. டிசி வாங்கிட்டு அவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பிரியாவுக்கு என்னாச்சு, பிரியா வந்து ஏன் இப்படி வியர்டாக வந்து பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் பூஜாவுடைய மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு பல வருடங்கள் கழித்து அவங்களுடைய மற்ற தோழிகள் இருப்பாங்களே, அந்த காலேஜில் படிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிரியாவுடைய அப்பா அம்மாவும் அந்த இடத்துக்கு வந்தாங்க. அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் பிரியா வந்து அவங்க அப்பா அம்மாவையே ரெகக்னைஸ் பண்ணாத மாதிரி நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆக்ரோஷமாக கத்துனதாகவும், அந்த கூட இருந்த ரெண்டு பொண்ணுங்களும் ரொம்ப ஆக்ரோஷமாக கத்துனதாகவும் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ சமாதானப்படுத்தி அவங்க அவங்களுடைய ஊருக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஊருக்கு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி பிரியா வந்து பொசஸ்டாக இருக்காங்க, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஆன்மா ஏறிட்டு இருக்கு, அந்த ஆன்மா வந்து துஷ்ட ஆன்மா அப்படின்னு வந்து தெரிஞ்சிருக்கு. இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹாஸ்டலுக்கு போயிருக்காங்க. அதே வார்டன் தான் இருந்திருக்காங்க. அந்த வார்டன் கிட்ட கேட்குறாங்க, என்ன தான் நடந்தது இந்த ஹாஸ்டலில், எனக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியணும் இல்லையா, என்னுடைய ஃப்ரெண்டு பிரியாவுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியணும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் அந்த வார்டன் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த பக்கத்து ரூம் த்ரீ த்ரீ ஃபோரில் வந்து ஒரு பொண்ணு வந்து இருந்தது. அந்த பொண்ணு வந்து ரொம்பவும் சைலண்ட்டாக இருக்கும், தனியாக இருக்கும். அந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுச்சு. அந்த பையன் வந்து ஏமாற்றிட்டு போயிட்டான். ஏமாற்றிட்டு போயிட்டான் அப்படின்ற ஒரு காரணத்தினால அந்த ஹாஸ்டல் ரூம்லேயே அந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணி இறந்தும் போயிடுச்சு. ஸோ இறந்து போனதுக்கப்புறம் அந்த ரூமுக்குள்ளே நிறையா வியர்டான ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சது. சரி, ஃபைனலாக ஒரு பூஜையை போட்டு அந்த ரூமை வந்து மூடிட்டோம். அதுக்கப்புறம் அந்த ரூமை யாருக்குமே வந்து கொடுக்கலாமா. ஆனால் அந்த ஆன்மா வந்து அந்த ரூமுக்குள்ளே தான் இருக்கும், அந்த ரூமை விட்டு வெளியே வரவே வராது. ஏன் வெளியே வந்தது அப்படின்றது வந்து தெரியல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்குண்டான பதில் என்ன அப்படின்றது பூஜாவுக்கு நல்லாவே தெரியும்.
ஏன்னா இவங்க தான் க்யூரியாசிட்டியில் அந்த ரூமுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கதவு ஓட்ட வழியாக பார்த்தாங்க. பார்த்து உள்ளே இருக்கிற ஆன்மாவை வெளியே கொண்டு வந்துட்டாங்க. இவங்களுடைய will power வந்து பயங்கர ஸ்ட்ராங். ஃபர்ஸ்ட் அந்த ஆன்மா வந்து இவங்கள தான் பொசஸ் பண்ண முயற்சி பண்ணியிருக்கு. ஆனால் அந்த ஆன்மாக்கிட்டிருந்து இவங்க வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து தெய்வ பக்தி ஜாஸ்தி, will power ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் பிரியா வந்து ரொம்ப வீக்கான ஒரு பர்சன். ஆல்ரெடி அவங்களுக்கு இந்த மாதிரி பேய் பூதம் அமானுஷத்தின் மேலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ பிரியாவை வந்து பொசஸ் பண்ணிடுச்சு. கிட்டத்தட்ட ஆறு மாதம் வந்து பார்த்திங்கன்னா பிரியா ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆறு மாதம் கழிச்சு தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்மாவுடைய பிடிப்பிலிருந்து வெளியவே வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு தெரிய வருது. ஆறு மாதம் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா பிரியா பூஜாவுக்கு கால் பண்ணியிருக்காங்க. ஆனால் பூஜா கால் எடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட இந்த நிகழ்வு நடந்து எட்டு வருடங்கள் ஆயிடுச்சுங்க. எட்டு வருடமாக பிரியா பூஜாவுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. எவ்ரி இயர் அவங்களுடைய பர்த்டேக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க. இப்போது பூஜாவுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணத்துக்கும் ஹாப்பி மேரிட் லைஃப் அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்லேயும் மெசேஜ் அனுப்புகிறாங்க. ஆனால் எந்த ஒரு மெசேஜுக்கும் இது வரைக்கும் பிரியாவுக்கு ரிப்ளை பண்ணவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரியா வந்து அப்படி நடந்துக்கிட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே பிரியா தான் நடந்துக்கிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ பிரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மாவுடைய ஆதிக்கத்தில் தான் அப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டாங்க. ஸோ பூஜா சிஸ்டர், நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்ருப்பீங்க அப்படின்றது நான் நினைக்கிறேன். ஸோ வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ அவங்கள மன்னிக்கலாம். அவங்க வேணும்னே எதுவுமே பண்ணலை. ஸோ தெரியாமல் தான் அவங்க வந்து பண்ணிட்டாங்க. அதை அவங்க ரியலைஸும் பண்ணிட்டாங்க. அதனால தான் அவங்கக்கிட்ட அவங்க வந்து எட்டு வருஷமாக ரீச் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. எட்டு வருஷம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய லாங் கேப் இல்லையா? ஒருத்தர் ஒரு பர்சன் வந்து நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவோம், ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணுவோம், மூணு வாட்டி ட்ரை பண்ணுவோம். ஆனால் நாலாவது வாட்டி சப்போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடுவோம். ஆனால் யோசிச்சு பாருங்கள், எட்டு வருஷமாக விடாமல் பிரியா பூஜாவுக்கு கால் பண்ணிகிட்டே இருக்காங்க, மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய நட்பு அப்படின்றது வந்து ரொம்ப பியூராக இருக்கும் அப்படின்றது நினைக்கிறேன். ஸோ என்னுடைய ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட் என்னென்னா, நீங்கள் உங்களுடைய கோவத்தை விட்டுட்டு ஒரு வாட்டி பிரியா கிட்ட என்ன அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிங்க. ஸோ உங்களுக்குள்ளே இருக்கிற டிஸ்டன்சஸ் கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த வீடியோவுக்கு ஒரு மூணாயிரம் லைக்ஸ் அண்ட் முந்நூறு கமெண்ட்ஸ் போடுவீங்க அப்படின்றத நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் ஒரு ஒரு கமெண்ட்டும் தான் என்ன மாதிரி கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனல் பூஸ்டராகவே இருக்குது. இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருந்து அந்த நிகழ்வுகளை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு என்னோட இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். இல்லை நான் என்னோட மெயில் ஐடிக்கு மெயிலாக சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நிகழ்வுகளும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக போடப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Varadharaja signing off. Thank you and bye.